பிணமாகும் உடல் நான் என்னும் அறிவினை கொல்லல் வேண்டும். ஒரே அடி, பஞ்ச், பவர்ஃபுல் பஞ்ச். பஞ்சகோஷம் என்கின்ற ஒரு டீப்பான கோயிலை மாட்டிக்காம அதிலிருந்து வெளியில வந்து எல்லையற்ற ஆகாசத்தை கண்டு அனுபவிப்பாய் அப்படின்னு சொல்றார். அப்ப இந்தந்த காரணங்களால் நான் இந்த பஞ்சகோஷங்கள் அல்ல அப்படின்னு அனலைஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக அந்த தாட் மனசுக்குள்ள கொண்டு வந்து இந்த விசாரம் பண்ண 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 இந்த பஞ்ச கோஷங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுவித்துக் கொள்ளலாம். இது வந்து லைஃப் டைம் ஒர்க், ஹோம்ஒர்க்கில் லைஃப் ஒர்க். பற்றுக பற்றற்றான் பற்றினை, அப்பற்றனை பற்றுக பற்று விடருக. இந்த கீழே இருக்கக்கூடிய பஞ்சகோஷத்தில் மேல இருக்க பற்றத்தை விட வேண்டும் என்றால் ஆன்மாவை நாம் பற்ற வேண்டும். ஆன்மா எப்படிப்பட்டது? பற்றற்றது. பற்றற்ற ஆன்மாவை நாம் பற்றினால் இந்த உலகத்தில் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அப்ப இது ஆட்டோமேட்டிக்காக போகலையே, இதை நான் அறிந்து கொண்டாலும் இதன் மீது உள்ள பற்று போகவில்லை, நான் என்ன செய்வது அப்படின்னா இந்த பஞ்ச கோஷங்களை அனலைஸ் பண்ணணும். அறிவோம். பஞ்சகோஷம்னா என்ன அப்படின்ற விஷயத்தை போன வீடியோவில் படித்தோம். இந்த வீடியோவில் இந்த பஞ்சகோஷங்களை கடந்து செல்வது எப்படி, அல்லது பஞ்சகோஷத்திலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்வது எப்படி அப்படின்ற விஷயத்தை படிக்கலாம். பஞ்சகோஷங்கள் ஆத்மா அன்று, இதுதான் நம்மளோட டாபிக். இந்த 59வது பாட்டில் முக்கியமான ஒரு லைன் என்ன அப்படின்னா, உன்னை அறிந்து நீ பிரிந்து கொள்ளே. உன்னை அறிந்து நீ பிரிந்து கொள். எதிலிருந்து அப்படின்னா பஞ்சகோஷத்திலிருந்து. அது என்ன பஞ்சகோஷம்? அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இதை பற்றி தான் நம்ம போன வீடியோவில் எலாபரேட்டாக படித்தோம். இந்த பஞ்சகோஷங்களிலிருந்து நாம் நம்மை பிரித்து கொள்வது எப்படி தான் இங்கே நமக்கு சப்ஜெக்ட் மேட்டர். இந்த பஞ்சகோஷம் எங்கேயாச்சும் சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கிறது. தைத்திர உபநிஷத்துல பிரம்மானந்த வல்லியிலும் இருக்கு, தைத்திர உபநிஷத்துல அதே தைத்திர உபநிஷத்துல பிருகுவல்லியிலும் அதோட ரெஃபரன்ஸ் இருக்கு. இப்போ நாம இந்த வீடியோவில் 3 பாட்டு படிக்க போறோம். 60, 61, 62. 60வது பாட்டு படிச்சு அனலைஸ் பண்ணலாம். பிரிவது எப்படி என்ற கால் பிணமாகும் உடல் நான் என்னும் அறிவினை கொல்லல் வேண்டும், ஐம்பூத விகாரம் அன்றோ வெறியதோர் துருத்தி மூக்கின் விடுவது போல் உன் மூக்கால் எரி பிராணனும் நீ அல்லை ராசத குண விகாரம். இதை அனலைஸ் பண்ணுவோம். பிரிவது எப்படி என்ற கால், எப்படி உன்னை நீ பிரித்து கொள்ள வேண்டும்? இது வேதாந்த சாதனை, ஆன்மீக சாதனை. எப்படி நீ உன்னை பஞ்சகோஷத்தை பிரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஒரு ஒரு பாயிண்டா சொல்லிட்டு வர்றார். பிணமாகும் உடல் நான் என்னும் அறிவினை கொல்லல் வேண்டும். ஒரே அடி, பஞ்ச், பவர்ஃபுல் பஞ்ச்.
இந்த ஒரு விஷயத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நமக்கு நம்ம உடம்பு மேலே ஒரு அபிமானம் உண்டாகாது. அழகாக இருக்கிறோன்னு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வராது. அசிங்கமாக இருக்கிறோம் நல்லா இல்லை பார்க்கறதுக்குன்னு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் வராது. அப்போ உலகத்தில் வாழ்கின்ற மனிதன் உடல் மேலே பற்று கொண்டு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரெண்டுத்தையும் இல்லாமல் வரணும்னா கைவல்ய உபநிஷத்துல இந்த ஒரு லைன் போதும். பிணமாகும் உடல் நான் என்னும் அறிவினை கொல்லல் வேண்டும். இந்த உடல் மீது இருக்கக்கூடிய பற்றதை விட்டாலே எந்த காம்ப்ளெக்ஸும் இல்லை. சுகமாக வாழ்ந்துட்டு போவோம், அமைதியாக வாழ்ந்துட்டு போவோம். யார் நம்முடைய உருவத்தை பற்றி கேலி பண்ணாலும் அதை ஈஸியாக கடந்து போயிடலாம். இப்போ எல்லாரும் உன்னை ஒரு கேலி பண்றார்களே, நீ எப்படி சுலபமாக இதை எடுத்துக்கொண்டு போகிறாய்? கைவல்ய உபநிஷத்துல இந்த பகுதி எனக்கு தெரியும், இதை நான் தினமும் அனுசந்தானம் செய்கிறேன், அதனால யார் என்ன சொன்னாலும் பெருசா பாதிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட பஞ்சில் இது. கைவல்ய நவநீதம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் இந்த வரிகளை மனப்பாடம் செய்து கொண்டு இதை தினமும் அனுசந்தானம் செய்தால் நாம் வாழ்க்கையில் சுகமாக வாழலாம், அமைதியாக வாழலாம். பிணமாகும் உடல் நான் எனும் அறிவினை கொல்லல் வேண்டும். ஏன்? ஐம்பூத விகாரம் என்றோ. இந்த உடல் பஞ்சபூதங்களுடைய ஒரு மாறுபட்ட தோற்றம். பஞ்சபூதங்களுடைய கூட்டுத்தொகையா இருக்கக்கூடிய இந்த உடலை நான் என்று நினைக்கிறோமே, அந்த நினைப்பை ஒழிக்க வேண்டும், கொல்லல் வேண்டும். இது ஒரு பாயிண்ட். அடுத்தது, வெறியது ஓர் துருத்து மூக்கின் விடுவது போல் உன் மூக்கால் எரி பிராணனும் நீ அல்லை. ஏன்? ராஜத குணவிகாரம். இந்த பிராணமயனும் நீ இல்லை, பிராணனும் நீ இல்லை. அது எப்படி ஒரு உதாரணம் சொல்றாருன்னா, கொல்லன் பட்டறையில் இருக்கக்கூடிய துருத்தி அதன் மூக்கின் வழியாக வரக்கூடிய காற்று, அதை அழுத்தி அழுத்தி எடுக்கும்போது காற்று வெளியில் வருது. அதனால அவன் அக்னியை மேலே மேலே அணையமாக பார்த்துக்கிறான். அதுக்கப்புறம் அவனுடைய வேலையை செய்கிறான். அந்த ஒரு உதாரணத்தை கொண்டு வர்றார். அப்போ கொல்லன் பட்டறையில் இருக்கக்கூடிய துருத்தி அந்த மூக்கின் வழியாக எப்படி அந்த காற்று வெளியில் வருகிறதோ, வெறியது ஓர் துருத்து மூக்கின் விடுவது போல் உன் மூக்கால் எரி பிராணம் நீ அல்லை. அந்த கொல்லன் பட்டறையில் இருக்கக்கூடிய துருத்தியிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்று போல இது ஒரு துருத்தி, இதிலிருந்து வரக்கூடிய காற்று மூக்கின் வழியாக வருகிறது. எவ்வளவு அழகா இந்த உதாரணத்தை சொல்றா பாரு. அவ துருத்தி மூக்கின் விடுவது போல் உன் மூக்கால் எரி பிராணம் நீ அல்ல. நம்மளோட மூக்கு வழியா விடக்கூடிய இந்த பிராணனும் நாம் அல்ல. அவ பிராணமய கோஷம் நாம் அல்ல. ஏன்னா ராஜத குண விகாரம். காரணம் சொல்றார், இது ரஜோகுணத்துடைய விகாரம். அவ பிணமாக உடல் நான் எனும் அறிவினை கொல்லல் வேண்டும். இந்த உடல் பிணமாக போகக்கூடிய உடல் நான் அல்ல. ஏன்னா அது ஐம்பூத விகாரம். அப்ப இந்த பிராணனும் நீ அல்ல. ஏன்னா ராஜத குண விகாரம். அப்ப எதனாலும் நீ அல்ல, எதனால் நீ அல்ல அப்படின்ற காரணமும் இங்கே விளக்கப்படுகிறது. அப்ப இந்த பகுதி எதை சொல்றதுன்னா அன்னமய கோஷம் நான் அல்ல அப்படின்னு விளக்குறது. இந்த பகுதி என்ன சொல்றது அப்படின்னா பிராணமய கோஷம் நான் அல்ல.
இதுக்கு ஒரு உதாரணம், இந்த வெறியது ஒரு துருத்தி மூக்கின் கொல்லன் பட்டலில் இருக்கக்கூடிய துருத்தி போல் அப்படின்னு உதாரணம் கொடுத்து, இந்த பிராணமய கோஷம் நீ அல்ல, அன்னமய கோஷம் நீ அல்ல. அப்போ அன்னமய கோஷத்திலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொண்டோம், பிராணமய கோஷத்திலிருந்து நாம் விடுவித்து கொண்டோம். இந்த விஷயங்களை தினம் தினம் வேதாந்த சாதகன் மனனம் செய்ய வேண்டும், தினம் தினம் சிந்தனை பண்ணணும். அப்போதான் இது வரும். இது லைஃப் லாங் பண்ண வேண்டிய சாதனை, வேதாந்த சாதனை. அப்போ அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், இதிலிருந்து எப்படி விடுவித்துக் கொள்வது, இது முடிச்சார். இப்போ அடுத்தது கரணமா மனது புத்தி கருத்தாவாம் அவை ஆன்மாவோ தரமுள இரண்டு கோஷம் சத்துவ குண விகாரம் வரமறு துயிலானந்த மயனையும் நான் என்னாதே விரவிய தம அஜ்ஞான விருத்தியின் விகாரமாமே. இந்த பாடல்ல மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் மூணுத்தையும் கொண்டு வர்றார். இதை அனலைஸ் பண்ணுவோம். கரணமாம் மனது, கருத்தாவாம் புத்தி. கரணம், மனது என்பது கரணம், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். கருத்தாவாம் அப்படின்னா கர்த்தா, கர்த்தாவாம் புத்தி. ஸோ புத்தி வந்து கர்த்தா, மனது வந்து கரணம், இன்ஸ்ட்ருமெண்ட். அவை ஆன்மாவோ, இது இவை இரண்டும் ஆன்மாவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். கரணமா இருக்கக்கூடிய மனசு, கர்த்தாவா இருக்கக்கூடிய புத்தி ஆன்மாவோ? அதுனா அப்படின்னா ஆன்மா அல்ல அப்படின்னு அர்த்தம். தரமுள்ள இரண்டு கோஷம். தரமுள்ள அப்படின்னா இங்க தாரதமியம் உள்ளது. அப்போ மனதை விட புத்தி கொஞ்சம் சட்டிலானது, சட்லர் தென் மைண்ட். புத்தி இன்டலெக்ட் சட்லர் தென் மைண்ட். அப்போ மனதை விட புத்தி உயர்ந்தது, அது சட்லர். அந்த அந்த காரணத்தை கொண்டு தரமுள்ள அப்படின்னா தாரதமியம் இருக்கக்கூடிய இரண்டு கோஷம், ஒன்னோட ஒன்று உயர்ந்ததாக தாழ்ந்ததாக இருக்குது. மனம் தாழ்ந்ததாக இருக்கிறது, மனதை விட புத்தி உயர்ந்ததாக இருக்குது. அதனால தரமுள்ள இரண்டு கோஷம். சத்துவ குண விகாரம். இந்த மனசும் புத்தியும் எதனுடைய விகாரம், எதனுடைய மாடிஃபிகேஷன் அப்படின்னா சத்துவ குணம். இப்போ சத்துவ குணத்தினுடைய விகாரமாக இருக்கக்கூடிய மனதும் நான் அல்ல, புத்தியும் நான் அல்ல, அப்படி பொருள். அப்போ அந்த கரணமாம் மனதுன்னு சொல்லும் போது மனோமய கோஷம், கர்த்தாவாம் புத்தின்னு சொல்லும் போது விஞ்ஞானமய கோஷம். மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், இந்த இரண்டு கோஷங்களும் இந்த ஒரு பகுதியில் சொல்லப்பட்டது. அடுத்ததாக ஆனந்தமய கோஷத்தை எக்ஸ்பிளைன் பண்ண போறார். வரமறு துயில் ஆனந்தமயனும் நான் என்னாதே. வரமறு, வரம்னா சிறந்ததாக இல்லாத ஆனந்தமய கோஷம். அங்கன்னா எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இல்லை. வரம்னா சிறந்தது. பிரம்மவித், பிரம்மவித் வர, பிரம்மவித் வரிஷ்டன்னு சொல்லும் பாருங்க. இந்த வர அப்படின்னா இங்க வரம் கொடுக்கறது இல்லை, பூன் அப்படி அர்த்தம் இல்லை, சிறந்ததுன்னு அர்த்தம். வரமருன்னா சிறந்ததாக அற்ற, சிறந்ததாக இல்லாத அப்படின்னா அங்கே எந்த ஆக்டிவிட்டியும் இல்லை, எஃபர்ட் இல்லை, புருஷார்த்தம் இல்லை. புருஷார்த்தமற்ற அந்த துயில் ஆழ்ந்த உறக்கம் இருக்க, எந்த விதமான ஆக்டிவிட்டி இல்லாத ஆழ்ந்த உறக்கம் இருக்க, அந்த துயில் ஆனந்தமயனையும் நான், ஆனந்தமய கோஷனையும் நான் என்று எண்ணாதே. Very strong instruction.
அப்போ ஆழ்ந்த உறக்கத்தில் நாம் திளைத்து இருக்கக்கூடிய ஆனந்தமய கோஷனையும் நான் என்று எண்ணாதே. ஏன் காரணம் சொல்றார். விரவிய தம அஜ்ஞான விருத்தியின் விகாரமாகும். அது தமோ குணம். ரஜோகுணம் பிராணன் வந்து ரஜோகுணத்தின் விகாரம், மனசு புத்தி சத்துவகுண விகாரம். அப்ப இது தமோ குணம், தம அஜ்ஞான விருத்தியின் விகாரம், அஜ்ஞான விருத்தி தமோ குணம். ஆகையினால் இதனுடைய ப்ராடக்டா இருக்கக்கூடிய ஆனந்தமயனையும் நான் என்று எண்ணாதே. காரணத்தை சொல்றார். இந்தந்த காரணத்தினால நீ இதை நான் என்று எண்ணாதே எண்ணாதேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டு வர. எவ்வளோ அந்த அனாலிசிஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, புத்திபூர்வமா இருக்கு, அவ்வளோ கன்வின்சிங்கா இருக்கு. இதையும் நான் என்று என்ன ஆனந்தமய கோஷனையும் நான் என்று எண்ணாது, ஏன் அஜ்ஞானத்தினுடைய விகாரம். இது இந்த பகுதி ஆனந்தமய கோஷனை பத்தி பேசுறது. இந்த பகுதி மனோமய கோஷம் விஞ்ஞானமய கோஷத்தை பத்தி சொல்றது. இப்போ 5 கோஷமும் இங்கே விளக்கப்பட்டது. இந்த 2 பாடல்கள் மூலமாக நாம் பஞ்ச கோஷங்கள் அல்ல, காரணங்கள் என்ன அதுவும் விளக்கப்பட்டது. இப்போ வரக்கூடிய பாடல்ல இதை கன்க்ளூட் பண்றார். சத்தோடு சித்தானந்தம் சமம் திறம் சாட்சி ஏகம் நித்தியம் வியாபி ஆத்மா நீ அதுவா அறிந்து பொத்தொடு சடம் துக்காதி பொருந்து வேதங்களான குத்திர பஞ்ச கோஷ குகை விட்டு வெளியில்லாவாய். இந்த பஞ்சகோஷங்களிலிருந்து நாம் எப்படி வெளியே வர வேண்டும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறார். கன்க்ளூட் பண்றார் இந்த பாடல். இதை அனலைஸ் பண்ணுவோம். சத்தோடு சித்து ஆனந்தம் சமம் திறம் சாட்சி ஏக்கம் நித்தியம் வியாபி ஆத்மா அது நீ அதுவா அறிந்து, உன்னை நீ அதுவாக அறிந்து நல்லா அனலைஸ் பண்ணி ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுக்க. சத்துன என்ன வேண்டும்? மூன்று காலத்திலும் இருப்பது எதுவோ சத்து, மூன்று காலத்தில் இல்லாத எதுவோ அது அசத்து. அப்ப அந்த ஆன்மா இருந்தது, இப்பொழுது இருக்கிறது, இனிமேலும் இருக்க போகுது. அதனால சத். சித்தன் அறிவுமயமானது, ஆனந்தம் சுகமயமானது, சமம் எல்லா இடத்துலையும் சமமாக இருப்பது. அது மரமாக இருந்தாலும், அது பாறையாக இருந்தாலும், அது பட்சியாக இருந்தாலும், மிருகமாக இருந்தாலும், மனுஷனாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் சமமாக இருப்பது அந்த ஆன்மா. எல்லா இடத்திலும் சமமாக இருப்பது. ஸ்திரம், அது ரொம்ப ஸ்திரமா இருக்கக்கூடியது, மாறுபாடற்றது, எல்லா இடத்துலையும் ஸ்திரமா இருக்கும், அது யாரும் அசைக்க முடியாது. சாட்சி, எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அது சாட்சியாக இருப்பது, எதுல இன்வால்வ் ஆகாது. சாட்சி. ஏக்கம், அது ஒன்றானது, ஒரே தத்துவம் தான், இரண்டு தத்துவம் ஒரே தத்துவம், இரண்டற்ற ஏக தத்துவம், அது ஏக்கமாக இருக்கிறது, ஒரே இறை தத்துவம் தான். நித்தியம், எப்பொழுதும் இருப்பது, அது அழிவற்றது, எப்பொழுதும் இருப்பது, அதனால் நித்தியம்னு பேர். வியாபி, சர்வ வியாபி, ஆகாசம் போல் எல்லா இடத்துலையும் பரவி இருப்பது, அது இல்லாத இடமே இல்லை. ஆன்மா அப்படிப்பட்டது ஆன்மா. இப்போ சத்து சித்து ஆனந்தம் சமம் திறம் சாட்சி ஏகம் நித்தியம் வியாபி, இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு குணங்களை உடையது. இது குணங்கள் இல்லை, சொரூபம்.
குணம்னா அதை உடையவன் ஒருத்தன் இருப்பான். இது ஆன்மாவுடைய குணம் இல்லை, ஆன்மாவுடைய சொரூபமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்டது ஆன்மா. அந்த ஆன்மாவை நீ அதுவாக அறிந்து, இதை தான் நீ அப்படின்னு அறிய வேண்டும். உன்னை நீ அறிந்து அப்படின்னு சொன்னால, இதுதான் நான், இதுதான் நாம். இப்படி நாம் நம்மை அறிந்து கொண்டு என்ன செய்யணும்னா, பொத்தொடு சடம் துக்காதி பொருந்து வேதங்களான குத்திர பஞ்சகோஷ குகையை விட்டு வெளியில வா. இதுல இருந்து வெளியில வா. பஞ்சகோஷ குகை, பஞ்சகோஷம் அப்படின்ற ஒரு குகை, அப்ப டீப்பா போறது உள்ளுக்குள்ள, அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா உள்ள போயிருக்குது. அப்ப பஞ்சகோஷ குகையை விட்டு வெளியில, அந்த குகையில போய் மாட்டிக்காது, வெளியில வாண்ட. அவ்வளவு அழகான பகுதி. பஞ்சகோஷம் என்கின்ற ஒரு டீப்பான குகையில போய் மாட்டிக்காம அதுல இருந்து வெளியில வந்து எல்லையற்ற ஆகாசத்தை கண்டு அனுபவிப்பாய் அப்படின்னு சொல்றார். பொத்தொடு சடம் துக்காதி. அந்த பஞ்சகோஷத்தோடைய நேச்சர் என்ன அப்படின்னா பொத்துங்க. இங்க சத்துன்றவது இங்க பொத்து, இங்க சத்து, இங்க பொத்து அப்படின்னு. அப்ப சத்துவுடைய பொத்துன்னா பொய்ன்னு அர்த்தம். இதோட ஆப்போசிட் இது, சத்துவுடைய ஆப்போசிட் பொத்து, பொய். இது சித்து, சித்தனா அறிவு, சடம்னா அறிவற்றது. அப்ப இதனுடைய ஆப்போசிட் இது, இதனுடைய ஆப்போசிட் இது. ஆனந்தத்துடைய ஆப்போசிட் துக்கம். அப்ப சத்து இங்க வந்து பொய், இங்க சித்து, இங்க ஜடம், இங்க ஆனந்தம். இது. அப்ப ஆன்மா எப்படிப்பட்டதுன்னா சத்து சித்து ஆனந்தம். அப்ப இந்த பஞ்சபூதங்களாலான ரஜோகுண தமோகுண சத்துகுணங்களாலான இந்த பஞ்ச கோஷங்கள் எப்படிப்பட்டதுன்னா பொய்யானது, அறிவற்றது, துக்கமுடையது. அப்ப பொய்யான அறிவற்ற துக்கமுடைய பொருந்து பேதங்கள், இது வந்து வெரைட்டியாகவும் இருக்கு. Varieties inherent law of the nature அப்படின்னு சொல்லுவார் சுவாமி சின்மயானந்தர். இவ்வளோ வெரைட்டி பேதங்கள் இருக்கு. இங்க வேதங்கள் அற்றது ஏக்கம், இங்க பேதங்களுடைய உலகம் பேதங்களால் ஆனது, பஞ்சபூதங்களான இந்த உலகம், பஞ்ச கோஷங்களால் ஆன இந்த தேகம், இதெல்லாம் பேதங்களுடையது. அப்ப இது பேதங்களுடைய பொய்யான அறிவற்ற துக்கங்களுடைய பேதங்களான குத்திர பஞ்சகோஷம். குத்திர அப்படின்னா க்ஷுத்ர, கீழான. சமஸ்கிருதத்துல க்ஷுத்ரம், ஹிருதய தௌர்பல்யம் இந்த வார்த்தை கீதையில படிச்சிருக்கும், க்ஷுத்ரம். அப்ப குத்திரன்னா கீழான பஞ்சகோஷ குகையை விட்டு வெளியில ஆவா. இந்த பஞ்சகோஷம் படிச்சுமே இது குகை போல இருக்கு. இந்த பஞ்சகோஷம் அப்படின்ற குகையை விட்டு வெளியில வந்து நாம் நம்மை அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. இப்போ முடிவா நம்ம என்ன விஷயத்தை நம்ம புரிந்து கொண்டோம் அப்படின்னா, அன்னமய கோஷம் நான் அல்ல. ஏன்? காரணம் என்ன? பஞ்சபூத விகாரம். பிராணமய கோஷம் நான் அல்ல. ஏன்? ராஜத குண விகாரம், ரஜோகுணத்தினுடைய விகாரம், அதனால் நான் அல்ல. மனோமய கோஷம் விஞ்ஞானமய கோஷம் நான் அல்ல. ஏன்னா சத்துவகுண விகாரம். இதெல்லாம் என்னிடமிருந்து மாறுபட்ட விஷயங்கள். ஐம்பூதமோ ரஜோகுணமோ சத்துவகுணமோ என்னிடமிருந்து மாறுபட்டது, நான் அல்ல. இவருடைய விகாரம் தான் இந்த பஞ்சகோஷம். ஆனந்தமய கோஷம் நான் அல்ல, அஜ்ஞான விருத்தியின் விகாரம். அப்ப இந்தந்த காரணங்களால் நான் இந்த பஞ்சகோஷங்கள் அல்ல அப்படின்னு அனலைஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக அந்த தாட் மனசுக்குள்ள கொண்டு வந்து இந்த விசாரம் பண்ண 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 இந்த பஞ்ச கோஷங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுவித்துக் கொள்ளலாம். இது வந்து லைஃப் டைம் ஒர்க்.
ஹோம்ஒர்க்கில் லைஃப் ஒர்க். இதை எது யார் இவன் கான்ஸ்டண்ட்டாக இந்த விஷயத்தை மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணி கொண்டிருக்கிறானோ, அதை வந்து மரணம் செய்து கொண்டிருக்கிறானோ, அவனுக்கு பேர் முனிவன்னு பேர். அந்த மரணம் செய்ய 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 பஞ்சகோஷம் மெது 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 மெதுவாக வெளியில் வந்துடும். இப்படிதான் இந்த வேதாந்த சாதனையில் இந்த சாதகன் ஈடுபட வேண்டும். சத்து சித்து ஆனந்தம் சமம் திறம் சாட்சி ஏக்கம் நித்தியம் வியாபி ஆன்மா நீ அதுவா அறிந்து. இது இப்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நாம் நம்ம நிஜஸ்வரூபம். நம்ம நிஜஸ்வரூபத்தை அறிந்து கொண்டு அதிலேயே மனதை வைத்து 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 இந்த பஞ்சகோஷங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இது பஞ்சகோஷங்கள் இது வந்து பொய்யானது, ஜடமானது, துக்கம் பொருந்தியது, பேதங்களால் ஆனது. இப்படிப்பட்ட இந்த கீழான பஞ்சகோஷ குகையிலிருந்து நம்மை நாம் விடுவித்து கொண்டு நம் ஆன்மாவை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப உன்னை நீ அறிந்து பிரிந்து கொள்ளேன். இந்த பஞ்சகோஷம் நாம் பிரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை தான் இந்த மூன்று பாடல்களை தாண்டவராய சுவாமிகள் மிக அழகாக விளக்கியிருக்கிறார். இப்ப இதை அறிந்து இதை விட வேண்டும் இருக்க இந்த ஒரு விஷயம் இருக்கு, இந்த படிச்ச இந்த ஒரு தாட் இருக்கு. இதை நம்மளோட திருவள்ளுவர் ஒரே பாடல சொல்லிட்டார். இங்க பாருங்க, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கு. அழகான ஒரு குறள். பற்றுக பற்றற்றான் பற்றினை, இந்த ஆன்மாவை பற்ற வேண்டும். பற்றற்றான் பற்றினை பற்றுக, ஏன் பற்று விடற்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கு. இந்த கீழே இருக்கக்கூடிய பஞ்சகோஷத்தில் மேல் இருக்க பற்றத்தை விட வேண்டும் என்றால் ஆன்மாவை நாம் பற்ற வேண்டும். ஆன்மா எப்படிப்பட்டது? பற்றற்றது. பற்றற்ற ஆன்மாவை நாம் பற்றினால் இந்த உலகத்தில் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அப்ப இது ஆட்டோமேட்டிக்காக போகலையே, இதை நான் அறிந்து கொண்டாலும் இதன் மீது உள்ள பற்று போகவில்லை, நான் என்ன செய்வது அப்படின்னா இந்த பஞ்ச கோஷங்களை அனலைஸ் பண்ணணும். அந்த உலக விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷனை அனலைஸ் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக இது மேலே இருக்கக்கூடிய பற்றுதல் இல்லாமல் போயிடும். இதுதான் திருவள்ளுவர். பற்றுக பற்றற்றான் பற்றினை, ஆன்மாவை பற்றுக, அப்பற்றை பற்றுக. ஏன் ஆன்மாவை நான் பற்ற வேண்டும்? பற்று விடற்கு, பஞ்ச கோஷத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் விட வேண்டும் என்றால் ஆன்மாவை பற்ற வேண்டும். ஸோ ஆன்மாவை பற்றினால்தான் பஞ்சகோஷத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் விட முடியும். இல்லை என்றால் விட முடியாது. இந்த ஸ்லோகத்தை திருப்பி திருப்பி நம்ம கோட் பண்ணிட்டே போக வேண்டியதான் வாழ்க்கை பூரா. இதனோட இந்த பாடல், இந்த திருக்குறளுடைய எக்ஸ்பிளனேஷன் தான் கைவல்ய நவநீதத்துல நாம் 60, 61, 62 மூன்று பாடல்களை படிச்சோம். அப்ப பஞ்சகோஷத்திலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொண்டு ஆன்மாவை அறிவதுதான் இந்த குறளினுடைய விளக்கமே. இங்கே பஞ்சகோஷங்களிலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொண்டு ஆன்மாவை அறிவது எப்படி அப்படின்ற விஷயத்தை தான் திருவள்ளுவர் இந்த குறளை ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அடுத்து வரக்கூடிய பாடல்ல இந்த மாணவன் ஆன்மாவை அறிந்தானா இல்லையா அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம், அறிவோம்.